Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, புது விதமான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். அதாவது கண்டங்கத்திரிக்காய். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் இருக்கவங்க இது செஞ்சு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது, குறைஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தா, இந்த இது இருக்கு பாருங்கள், கண்டங்கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே நம்ம சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இதுதான் கண்டங்கத்திரிக்காய். சும்மா ரெண்டாக வகுந்துட்டு தாங்க வச்சுருக்கேன் இந்த இதில். அதுக்கப்புறம் அதோடு நான் வந்து கொஞ்சம் போல் சுண்டக்காய் நச்சு வச்சுருக்கேன். நான் அன்றைக்கி சுண்டக்காய் பச்சடி எப்படி வைக்கிறதுங்கிறது லாங் வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ இது கொஞ்சம் போல் எங்கள் செடியில் இருந்தது. இப்போ இந்த கத்திரிக்காய் குழம்போட இந்த சுண்டைக்காயும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி புளிக்குழம்பு மாதிரி கெட்டியாக தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் போல் சுண்டைக்காய் நச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் மற்ற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், புளி கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன் பாருங்கள். அது அந்த பக்கம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு வறுவல், அது தனியாக நான் மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் விடணும். இப்போ தாளிக்க போகிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். அதாவது நம்ம நார்மலாகவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைப்பேன் பாருங்கள், அதே மாதிரி தான். அதனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக நான் விட்டுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பெருங்காயம் போட்டு பொரிஞ்சிடட்டும். அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம், வெந்தயம். வெந்தயம் வந்து சும்மா நாலஞ்சு போட்டால் போதும். கடுகு வெடித்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் சத்து அப்படியே பொன் நிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா போடுவோம். இதை பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ இதோட நம்ம கத்திரிக்காயும் போட்டுறணும், சுண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கதையும் போட்டுறணும். இதை பாருங்கள், கத்திரிக்காய் சுண்டைக்காய் ரெண்டும் போட்டேன். அடுப்பை ஃபுல்லாக தூண்டி விடக்கூடாது, சிம்மில் வச்சு நல்லா ஒரு கால் மணி நேரம் அதை நல்லா வதக்கணும், வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் நமக்கு தேவையான அளவு போட்டு புளி கரைச்சி ஊற்றி குழம்பு கொதிக்க விடணும். இப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காயும் சுண்டைக்காயும் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். சூப்பராக அப்படி எண்ணெய் நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்கள். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். அடுப்பு பாருங்கள், இதோ பாருங்கள், நல்லா ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் போல் லைட்டாக மஞ்சத்தூள் போடணும். எல்லா குழம்புக்கும் மஞ்சத்தூள் போடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதோ பாருங்க, எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஒன்னே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து தனி மிளகாத்தூள். அதே மாதிரி மல்லித்தூள் பாருங்க, நல்லா ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போடணும். இங்கே பாருங்க, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். சும்மா ஏதோ நாலு கிண்டு கிண்டிட்டு தேவையான அளவு தண்ணி விடணும். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் தான் புளி கரைச்சி ஊற்றணும். இது வந்து நல்லா கெட்டி குழம்பா தான் வைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாம்பார் மாதிரி வைக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் அடுப்பை தூண்டி விட்டு நம்ம கொதிக்க விடுவோம். இதை பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. புளி நான் எடுத்து வச்சுருந்த புளி வந்து கரைச்சி ஊற்றிட்டேங்க. இப்போ கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நம்ம கொதிக்க விடணும். இப்போ நம்ம உப்பு போடுவோம். இதை பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கண்டங்கத்திரிக்காய்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? கண்டம்னா தொண்டைங்க. தொண்டையில் இருக்க சளியை நல்லா குணப்படுத்தும். அதனால தான் அதுக்கு கண்டங்கத்திரிக்காய்ங்கிற பேர் வந்துச்சு. நீங்களும் இதை வாங்கி செஞ்சு பாருங்கள். கண்டங்கத்திரிக்காய் மாடலுக்கு நான் முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்கும்னு காமிச்சிட்டேன். இதை பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். நல்லா கிண்டி விடணும். சைடில் அந்த நுரை வரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா குழம்பு சீக்கிரம் கெட்டு போயிடும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா புளி குழம்பு கெட்டி குழம்பா வச்சாச்சு பாருங்கள். இதோட அஞ்சாறு கொத்தமல்லி கழுவி போட்டுட்டு நம்ம குழம்ப இறக்க வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க. இது வந்து சளிக்கு இருமலுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். இதை பாருங்கள், கொத்தமல்லி போட்டேன். நீங்கள் உப்பு போதுமா அப்படின்னு நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க.